அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மகாளய அமாவாசைக்கு நிகராக போற்றப்படும் வைகாசி அமாவாசை என்று நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. மேலும் இந்த அமாவாசை தினமானது சனியின் பிறந்த தினமாகிய சனி ஜெயந்தி என்று வருது. இந்த சனி ஜெயந்தி என்று நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6/6/2024 தேதி வியாழக்கிழமை அன்று வைகாசி மாதத்தின் அமாவாசை திதியானது வர இருக்குதுங்க. இந்த அமாவாசை திதியன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்து ரிஷப ராசியில் அமரப்போவதால் இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசையாக ஜோதிடர்களால் சொல்லப்பட்டு இருக்குது. அது மட்டுமல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்று இந்த அமாவாசை வருவது மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்கள் சாபம் விலகப் போகுது, கர்மாவானது குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. இதனால நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் எனவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. குறிப்பாக இந்த வைகாசி மாதம் வரும் அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் செய்ய வேண்டிய தானத்தை பற்றியும் சில தகவல்களை நாம் தொடர்ந்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் செய்துவிட வேண்டும். நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்ய முடியவில்லை, தடைபட்டு கொண்டே வருகிறது. குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கூட நடக்க வழி இல்லாமல் இருப்பவங்க இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்லது நடக்குங்க. என்னுடைய மகன் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய மகளின் வாழ்க்கை சரியாக அமையவில்லை, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறது என்பவர்களும் இந்த அமாவாசை தேதியில முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குடும்பமானது மேன்மேலும் வளம் பெற்று காணப்படுங்க. வரக்கூடிய அமாவாசை நாளன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் சமைத்து விட வேண்டும். பூஜை அறையில முன்னோர்களின் படத்திற்கு முன்பு படையல் போட்டு வழிபாடு செய்துவிட்டு காக்கைக்கு சாதம் வைத்துவிட்டு பின்பு தான் சாப்பிட வேண்டுங்க. இந்த அமாவாசையில உங்களது முன்னோர்களை நினைத்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு புடவை, ஒரு ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் படையலோடு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த துணிமணிகளோடு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையை வைத்து இதை அப்படியே ஒரு ஏழைக்கு தானமாக கொடுத்து விடலாங்க.
உங்களுடைய வீட்டு குப்பையை எடுத்து செல்லும் துப்புரவு தொழிலாளி, உங்களுடைய வீட்டு சாக்கடையை சுத்தம் செய்யும் தொழிலாளி, உங்களுடைய வீதியில் கீரை விற்கும் பாட்டி தாத்தா யாருக்காவது இந்த துணியை நீங்கள் தானம் கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் அல்லாமல் உங்களால் முடிந்த உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது. நம் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது நம்முடைய முன்னோர்கள் தான். நம்முடைய தாத்தா பாட்டி தான் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்று வந்தால் நமக்கு முன்பாக நம் குலதெய்வத்திடம் சென்று முறையிடக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு தான் இருக்குதுங்க. உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நிச்சயம் உங்களுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருந்து வெளிவரும். ராஜகிரகமான சூரியன் மற்றும் சாயாவின் மகன்தான் சனிதேவன். சனி பகவான் அவதரித்த தினம் சனி ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு 2024 சனி ஜெயந்தி எப்போது வருகிறது மற்றும் இதன் முக்கியத்துவம் என்னவென்று தொடர்ந்து பார்க்கலாம். நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகமும் பல்வேறு விஷயங்களுக்கு அதிபதியாக விளங்குது. அதில் கர்ம வினை, நீதி, தர்மம், நியாயத்துக்கு அதிபதி சனி பகவான். மற்ற கிரகங்களை விட ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கும் கிரகம், ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மிகவும் மெதுவாக நகரும் சனி. ராஜகிரகமான சூரியன் மற்றும் சாயாவின் மகன் தான் சனிதேவன். சனி பகவான் அவதரித்த தினமான சனி ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு 2024 சனி ஜெயந்தி எப்போது வருகிறது, இதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் சனி ஜெயந்தி வைகாசி மாதம் அமாவாசை அன்று தான் வரும். இந்த அடிப்படையில் 2024 சனி ஜெயந்தி ஜூன் 6 அன்று வருதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாத அமாவாசை நாளில் சனி ஜெயந்தி கொண்டாடப்படும். பஞ்சாங்கத்தில் 2024 வைகாசி அமாவாசை ஜூன் 6 வியாழன் அன்று வருது. புதன்கிழமை இரவு 8 மணிக்கு அமாவாசை திதி தொடங்குவதால் வியாழனன்று சூரிய உதயத்தின் போது இருக்கும் திதியின் அடிப்படையில் சனி ஜெயந்தி வியாழக்கிழமை கொண்டாடப்படுதுங்க. ஒரு சில புராணங்களில் சனி பகவான் சந்திரன் உச்சமடையும் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் வைகாசி மாதம் பிறந்தார் என்று கூறப்படுதுங்க. சனி பகவான் ஒருவர் செய்யும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் முடிவுகளை அதனால் ஏற்படும் பலன்களை தாமதமாக தருவார். சனி தரும் நல்ல பலன்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம், சொத்து, நிதி ஆதாயம் மற்றும் அரசியலில் மிகப்பெரிய பதவியை தருது. சனி ஜெயந்தி அன்று சனி பகவானை வழிபடுவதன் மூலமாக ஜாதகத்தில் சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனியின் தாக்கம் குறைந்து அசுப பலன்கள் குறையுங்க. சனி ஜெயந்தி அன்று நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு அல்லது கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய் விளக்கேற்றவும் செய்யலாம். அரச மரத்தின் இலைகள் மற்றும் நீல சங்க மலர்கள் கொண்டு பூஜை செய்யலாங்க.
எள், உளுத்தம்பருப்பு, கருப்பு போர்வை, பாதாம், இரும்பு போன்றவை சனியின் தாக்கம் கொண்டவைங்க. தேவைப்படும் மக்களுக்கு உணவு, தானியம், உடைகள், காலணிகள், போர்வை மற்றும் குடைகளை நாம தானம் செய்யலாம். சனி பகவானுக்கு உரிய சிறப்பு தலங்களான திருநள்ளாறு, திருச்சானூர் மற்றும் வட மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சிங்கனாப்பூர் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் விசேஷ பூஜைகளும் நடைபெறும். அமாவாசை திதி மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும் என்றும், அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால் அவர்களின் பசி அடங்கி நமக்கு ஆசிகளை வழங்குவார் என்றும் சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவங்க வாசலில் கோலம் போடக்கூடாதுங்க. மாமிசமும் சாப்பிடக்கூடாது. வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அமாவாசை என்று யாரையும் கோபமாக பேசக்கூடாது. மாதுகாரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவங்க. அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை 6:30 மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதுங்க. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது தாங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை நாம கூற வேண்டும். தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீரில் இருப்பவங்க நீரிலும், கரையில் இருப்பவர்கள் கரையிலும் தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டுங்க. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் இருக்குதுங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சாஸ்திரமும் சொல்லுதுங்க. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருவதாக மக்களின் நம்பிக்கையாகவும் கருதப்பட்டு வருது. அமாவாசை என்று பித்ருக்கள் வழிபாட்டின் போது வீட்டில் முன்னோர்களின் படத்துக்கு துளசி மாலையோ துளசி இலையோ சமர்ப்பிக்க வேண்டும். இது மகாவிஷ்ணுவை மகிழ்விக்கும். இதனால் பித்ருக்களுக்கு விஷ்ணுவின் ஆசி கிடைக்கப் போகுது. அவர்கள் மகிழ்ச்சியில தமது சந்ததியினரை வாழ்த்துவாங்க. அதன் மூலம் நமது துயர் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் ஏற்படுங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதையும் நாம தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுவதில்லை. இதுவரைக்கும் அமாவாசை தினம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த நாட்களில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பது பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.